லோக்சபா எலெக்ஷனோட ரிசல்ட் என்ன? யாருக்கு மெஜாரிட்டி? யாருக்கு ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருக்குது? மோடி திரும்ப பிரைம் மினிஸ்டர் ஆவாரா? பாஜக திரும்ப ஆட்சி அமைத்தால் அடுத்த சில மாதங்கள் என்ன நடக்கும்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ஒன்றொன்னா பார்ப்போம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் MSV. 543 மக்களவை தொகுதிகள் கொண்ட இந்தியாவை ஒரு கட்சி ஆளணும் அப்படின்னா அந்த கட்சியோட மெம்பர்கள் 272 தொகுதிகளில் கட்டாயம் ஜெயிச்சிருக்கணும். அப்போ தான் மெஜாரிட்டி இருக்கும். யாரோட ஆதரவும் இல்லாமல் ஒரு கட்சியால் ஆட்சி செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற கட்சியின் எம்பிக்கள் இல்லை சுயேட்சையோட ஆதரவுகளை ஒரு கட்சி வாங்கி மெஜாரிட்டியை நிரூபித்து அதுக்கப்புறம் தான் ஆட்சி அமைக்க முடியும். 2014 எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 282 தொகுதிகளில் ஜெயிச்சுட்டு தனி பெரும்பான்மையை ஆட்சி அமைத்தது. 2019 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட பாஜக 303 இடங்களில் ஜெயிச்சு தனி பெரும்பான்மையை ஆட்சி அமைச்சது. ஆனால் 2024 லோக்சபா எலெக்ஷனில் பாஜகவோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தோம்னா வெறும் 240 தொகுதிகளில் மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருக்கு. ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் ஜெயிச்சிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி 2014லையும் சரி 2019லையும் சரி தேசிய ஜனநாயக கூட்டணியை பாஜக அமைத்திருந்தாலும் தனி பெரும்பான்மையாக பாஜக ஜெயிச்சதால் இந்த கூட்டணி கட்சிகளை அவங்க மதிச்சாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையவே பாஜகவில் யாருமே சொல்லலை. மோடி அரசு, மோடி சர்க்கார் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணியை ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம்தான் பாஜகவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஞாபகம் வந்து அதுக்கப்புறம் கூட்டணி தலைவர்கள் எல்லாத்தையும் அழைச்சி ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணின்ற பேச்சை ரொம்ப மும்முரமாக மோடி உள்பட பாஜகவினர் அனைவரும் பேசினாங்க. அப்படி பேசினது தான் இப்போ பாஜகவை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த எலெக்ஷனில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களில் வின் பண்ணியிருக்கு. இதில் பாஜக மட்டுமே வெறும் 240, அதாவது மெஜாரிட்டிக்கும் கீழே 272 தான் மெஜாரிட்டி. ஆனால் பாஜக 240 இடங்களில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. ஸோ ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா 32 எம்பிக்கள் வேறு கட்சியிலிருந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கணும். இப்போ பாஜகவோட கூட்டணி கட்சிகள் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கட்சிகள்கிட்ட அதிக எம்பிக்கள் இருக்காங்க. ஒன்று நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி. இந்த ரெண்டு கட்சிகளும் அதிக எம்பிக்களை வச்சுருக்காங்க.
நிதிஷ்குமார்கிட்ட 12 எம்பியும் சந்திரபாபு நாயுடு கிட்ட 16 எம்பியும் இருக்காங்க. ஸோ மொத்தம் 28 எம்பிக்களோட ஆதரவு இப்போ பாஜகவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அந்த கூட்டணியில் தான் இருந்து எலெக்ஷனை சந்திச்சாங்க. ஸோ இவங்க ஆதரவு இப்போ பாஜகவுக்கு ரொம்ப முக்கியம். இவங்க வெளியில் வராங்க அப்படின்னா பாஜகவால் மெஜாரிட்டியை ப்ரூஃப் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும், ஆட்சியை பறிகொடுக்க வேண்டிய நிலைமையும் ஏற்படும். அதனால் இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு பாஜக தலையாட்ட வேண்டிய நிர்பந்தம் இப்போ பாஜக தலைவர்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்க சில விஷயங்களை பார்க்கும்போது நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடுவும் சரி பாஜகவுக்கு தான் ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு தெரியும். இந்தியா கூட்டணியிலையும் இவங்களுக்கு ஆதரவாக சில தூதெல்லாம் போயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், சந்திரபாபு நாயுடுக்கு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டும் நிதிஷ்குமாருக்கு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டும் கொடுக்கறதாவும், இல்லை அப்படின்னா நிதியமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்படி முக்கியமான மந்திரி பதவிகள் கொடுக்கறதாவும் இந்தியா கூட்டணியிலேருந்து சில சமிக்கைகள், சில பேச்சுவார்த்தைகள் போயிருக்கு. ஆனால் எந்த விதமான பதிலும் நிதிஷ்குமார்கிட்ட இருந்தும் சரி சந்திரபாபு நாயுடு கிட்ட இருந்தும் சரி இப்போ வரைக்கும் வரல. ஸோ அதை வச்சு இப்போது நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களோட பேச்சுக்கு பாஜக கட்டுப்பட்டு ஆகணும். பாஜகவுக்கு வேறு வழியும் கிடையாது. ஆனால் இங்கே நம்ம மோடியையும் அமித்ஷாவையும் அவ்வளவு லேசாக எடை போடக்கூடாது. அதாவது ஒரு மீம் வரும், இது ஆர்ட்னா இது ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு. அது மாதிரி அரசியல் பழிவாங்கல் ஒரு ஆர்ட் அப்படின்னா மோடியும் அமித்ஷாவும் அதில் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். கண்டிப்பாக தன்னை பகைச்சிக்கிற, தன்னை எதிர்க்கிற ஒரு கட்சியை இல்லாமல் செய்கிறதுல அமித்ஷாவும் மோடியும் மிகப்பெரிய மாஸ்டர்ஸ். ஸோ நல்லா கவனிச்சோம் அப்படின்னா 272 மெஜாரிட்டி தேவைப்படுற இடத்துல பிஜேபி கிட்ட 240 இருக்குது. ஸோ 32 எம்பிக்கள் தான் ஷார்ட்டேஜ். இந்த 32 எம்பிக்களை அதர்ஸ், அதாவது சுயேட்சைகள் இல்லை சின்ன சின்ன கட்சிகள் இருக்க எம்பிக்களை பாஜக சில ஆசை வார்த்தைகள் காட்டி மினிஸ்ட்ரியில் இடம் கொடுக்குறோன்னு சொல்லி, இல்லை முக்கியமான பதவிகள் சொல்லி, வேறு சில அக்ரிமெண்ட்டு கூட போட்டு தங்கள் பக்கம் இழுக்க மோடியும் அமித்ஷாவும் தயங்க மாட்டாங்க. அதே தான் நிதிஷ்குமாருக்கும் சரி சந்திரபாபு நாயுடு கட்சிக்கும் சரி. ஏன்னா 1-2 பேர் இந்த பக்கம் தாவுனாதான் கட்சி தாவல் தடை சட்டம் பாயும். 3ல் 1 பங்கு எம்பி இந்த பக்கம் திரும்புகிறாங்க, அந்த கட்சியிலேருந்து திரும்புகிறாங்க அப்படின்னா அந்த சட்டம் பாயாது. அப்படி மற்ற கட்சிகளில் இருந்து எம்பிக்களை பாஜக பக்கம் திருப்ப மோடிக்கும் அமித்ஷாக்கும் அதிகபட்சம் ஒரு வருஷம் ஆகலாம். அதுக்குள்ளே மற்ற கட்சி எம்பிக்களோட பேச்சுவார்த்தைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அவங்கள பிஜேபி பக்கம் இழுக்க பார்த்துருவாங்க. இதெல்லாம் amit shah அண்ட் மோடி கையில் பவர் இருந்துச்சு அப்படின்னா. அப்படி அவங்க வந்து மற்ற கட்சி எம்பிக்கள், அது நிதிஷ்குமார் கட்சியாகவும் இருக்கலாம், சந்திரபாபு நாயுடு கட்சியாகவும் இருக்கலாம், இந்த பக்கம் இழுத்தாங்க அப்படின்னா அது ரெண்டு கட்சிக்கும் மிகப்பெரிய ஆபத்து. இதை பாஜக செய்யாது அப்படின்ட்டு நானும் சொல்ல மாட்டேன், அவங்களும் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கும் தெரியும். ஏன்னா கடந்த 10 வருஷத்தில் பாஜக இதைத்தான் செஞ்சுருக்கு, அமித்ஷாவும் மோடியும் இதைத்தான் செஞ்சுருக்காங்க. அந்த ஹிஸ்டரி நமக்கு தெரியும்.
ஸோ பாஜக கூட எந்த கட்சி இணக்கமாக கூட்டணிக்கு போகுதோ அந்த கட்சி தான் ஃபஸ்ட்டு அழியும் அப்படிங்கிறது ஹிஸ்டரி. ஸோ அதே ஒரு நிலைமை நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் வரலாம், சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சிக்கும் வரலாம். ஓகே, இந்த டாபிக் ஒரு பக்கம் வைப்போம். அந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் மெஜாரிட்டி வாங்கினா பாஜக இந்த முறை ஏன் தடுமாறுச்சு, என்ன ஃபேக்டர்ஸ், என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிற சில விஷயங்களையும் நம்ம ஷார்ட்டாக பார்ப்போம். பாஜக கூட்டணி எந்தெந்த ஸ்டேட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். Madhya Pradesh 29 out of 29, Gujarat 25 out of 26, Chhattisgarh 10 out of 11, Bihar 27 out of 40, Karnataka 19 out of 28, Odisha 19 out of 21, Andhra 21 out of 25, Jharkhand 9 out of 14, Rajasthan 14 out of 25, Uttarakhand 5 out of 5, Himachal Pradesh 4 out of 4, Delhi 7 out of 7. என்ன இந்த லிஸ்ட்டில் உத்தரப்பிரதேஷ் இல்லைன்னு பார்க்குறீங்களா? பாஜக யூபியில் வெறும் 33 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. 80 தொகுதிகள் இருக்கிற ஒரு மாநிலத்தில் பாஜக 33 தொகுதிகள் தான் ஜெயிச்சிருக்கு. அதுவும் இந்த மாநிலம் பாஜகவோட கோட்டை. அடுத்த பிரைம் மினிஸ்டர் இவர் தான் சொல்லப்படுற யோகி ஆதித்யநாத் சிஎம்மாக இருக்கிற ஒரு ஸ்டேட். இங்கே பிஜேபி எப்படி டவுன் ஆச்சு? அதுவும் பாஜகவோட மிக முக்கிய கொள்கைகளில் ஒன்றான ராமர் கோயில் அமைக்கிறது இந்த ஸ்டேட்டில் தான் அமைச்சாங்க. இதில் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ராமர் கோயில் இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியில் கூட பிஜேபி ஜெயிக்கலை. ஸோ ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், பாஜகவோட ஆரம்பமே இந்து முஸ்லீம்னு இந்த பிரிவினையை பேசி தான் அவங்களோட கட்சியை வளர்த்தாங்க. அந்த பிரிவினையால் கடந்த 2 எலெக்ஷன்லையுமே அவங்க ஜெயித்தாங்க, அதை நம்ம மறக்கவும் முடியாது. ஆனால் 10 வருஷத்தில் பிஜேபி என்ன பண்ணுச்சு? ஏகப்பட்ட பிரச்சனைகள். குறிப்பாக நார்த்துலேருந்து தான் சவுத்தை நோக்கி நிறைய பேர் வேலைக்கு வராங்க, எல்லாமே கூலிகளாக வராங்க. வர எல்லாருமே இங்கே இருக்கிற உள்கட்டமைப்பு, எஜுகேஷன், மெடிக்கல், இப்படி பல வசதிகளை பார்க்குறாங்க. பார்த்து அங்கே போகும்போது நம்ம அரசியல்வாதிகள் என்ன பேசுகிறாங்க, என்ன செய்கிறேன்னு சொல்கிறாங்க, இதை ரெண்டையும் அவங்க கம்பேர் பண்ணுற ஸ்டேட்டஸ் அங்கே இருக்குது. ஏன்னா நான் யூபியில் ப்ராப்பரான எஜுகேஷன் இல்லை, மெடிக்கல் இல்லை, உள்கட்டமைப்பு வசதி இல்லை, சுகாதாரம் இல்லை, வேலைவாய்ப்பு இந்தியா ஃபுல்லாக இல்லை. இப்படி இந்த தேவைகளை நிறைவேற்றாமல் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லாமல் prime minister modi பிரச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, திரும்ப இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தால் அந்த ஊர் மக்களே சலிச்சிட்டாங்க.
இந்து என்ன, முஸ்லீம் என்ன, எனக்கு பசிக்குது, வேலை இருக்கா, சாப்பாடு இருக்கா, மெடிக்கல் இருக்கா, பசங்களுக்கு படிப்பு இருக்கா, இப்படி பல கேள்விகள் இருக்குது. இதுக்கு பதில் சொல்லாத பாஜகவை இந்த முறை ஊபி மக்கள் தேர்வு செய்யலை. அதுதான் யதார்த்தம். இதை தாண்டி ராகுல் காந்தியோட தீவிர பிரச்சாரம், 2 யாத்திரை நடந்திருக்காரு இந்தியா ஃபுல்லாக. அது மக்கள்கிட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, இந்தியா கூட்டணி தலைவர்களோட ஒரு கட்டமைப்பான கூட்டணி, ஒரு கொள்கை கூட்டணின்னு நம்ம இதை சொல்லிட முடியாது. ஆனால் பிஜேபி வெளியே போகணும் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் ரொம்ப திடமாக இருந்திருக்காங்க. அதோட வெளிப்பாடு. இப்படி இந்த 3 காரணங்கள், இந்தியா கூட்டணி தலைவர்களோட ஒருமைப்பாடு, ராகுல் காந்தியோட பிரச்சாரம், வேலைவாய்ப்பு, சுகாதாரம், கல்வி, மருத்துவம், இதை எதையும் கொடுக்காத பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மக்களோட எண்ணம், இந்த 3 சேர்ந்து தான் இன்னைக்கு பிஜேபியை மைனாரிட்டி அரசை அமைக்கிறதுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு. மைனாரிட்டி அரசு அமைக்குமா அது நமக்கு தெரியல. ஏன்னா இன்னும் 2-3 நாள் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒருவேளை மைனாரிட்டி அரசு அமைந்தால் அடுத்த 6 மாதத்தில் சில கட்சிகள் பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை திரும்ப வாங்கி இந்தியா கூட்டணி கொடுக்கலாம். ஸோ ஒரு தொங்கு பாராளுமன்றம், இது எப்போ வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதையுமே இனிமேல் நம்ம பார்க்கத்தான் போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. பாஜக மைனாரிட்டி அரசை அமைத்தால் விரைவில் கூட்டணி எம்பிக்களை தங்கள் வசம் இழுத்து மெஜாரிட்டி அரசாக மாற்றும் என்ற எச்சரிக்கையை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். Thank you.